இந்த ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்றால் முதலாவது நாமும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியணும். நான் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த aaviaanavar எனக்குள் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையில நான் நடக்கும் பொழுதுதான் நான் வந்து இன்னொரு ஆத்தும ஆதாயத்திற்காக ஜெபிக்க முடியும். நாம் நமக்குள்ள இருக்கலாம் அந்த abishegam நம்ம நிறைய பேருக்கு அந்நிய பாஷையோட அடையாளத்தோட தான் நமக்கு கிடைச்சிருக்குது. அதை நீங்க ஜெபத்துல நீங்க சொல்ல ஆரம்பிக்கணும். அதை வந்து ரொம்ப அதை வந்து நீங்க பயன்படுத்த ஆரம்பி நீங்க நடக்கும் பொழுது வரும் பொழுது உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுடைய வேலையை தவிர்த்து எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறோ அந்த டைம் எல்லாமே எப்பொழுதும் சிந்தனைகளிலே நீங்கள் துதிக்கிறவர்களாகவே இருக்கணும். தேவனுடைய மகத்துவங்களை சொல்லுகிறவர்களாய் நீங்கள் காணப்பட வேண்டும். அப்ப அந்த தேவனுடைய மகத்துவங்கள் சொல்ல சொல்ல பரிசுத்த ஆவியானவருடைய பலன் உங்களுக்கு இன்னும் அதிகமாக உங்களுக்குள்ள வரும். விசுவாசம், நம்பிக்கை, இதெல்லாம் வந்து அன்பு, இவை மூன்றும் வந்து அப்படியே பெருகுகிறதை நீங்க பார்ப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில. அப்ப இந்த இந்த விசுவாசமும் நம்பிக்கையும் அப்படி அதிகமாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் கொண்டு வரும் பொழுது நீங்க அப்பொழுது நீங்கள் வந்து இந்த உங்களுடைய தேவைகளை எந்த ஆத்துமாவை நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, உங்களை கணவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உங்கள் மனைவியா இருந்தாலும் சரி, யாரை வந்து நீங்க வந்து ஆத்துமா அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ, வேதத்தின் அடிப்படையில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வந்து சும்மா வெறும் வெறுமனே என் புருஷன் எனக்கு வேணும், என் கூட வேணும் அப்படின்னு அல்ல. ஆத்துமா பாரத்தோடு கூட என்னுடைய கணவனார் என்னுடைய பாதி மாமிசம், நான் அவரை ஆத்துமா பாரத்தோடு கூட, அந்த ஆத்துமா கெட்டு போகக்கூடாது. அந்த ஆத்துமா உங்க கையில கொடுத்திருக்காங்க. அந்த ஆத்துமாவை பரலோகத்துல கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு கடமையில நீங்க இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க உங்க கணவனாருக்கு அந்த அனுபவத்துக்குள்ள அவர் வரல. அவர் ஹிந்துவா சிலவங்களுக்கு இருக்காங்கன்னு சொல்றீங்க, சிலவர்களுக்கு வந்து ஆர்சியில இருந்து வந்தவர்கள்னு சொல்றீங்க, சிலவங்க வந்து அவங்க நல்லா ஜெபிக்கிறவங்க தான் அபிஷேகத்தை பெற்றவங்க, ஆனாலும் அவங்க அந்த பின்மாற்ற வாழ்க்கைக்குள்ள இருக்கிறாங்கன்னு. அப்ப அந்த பின்மாற்ற வாழ்க்கையில இருந்து அந்த ஆத்துமா ரட்சிப்பட வேண்டும் என்றால் அந்த வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளை ஆவிகளினால் அவர்களை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டு அவிழ்க்கப்பட வேண்டும். அந்த கட்டு அவிழ்க்கப்படணும் என்றால் பேதுரு செய்தது மாதிரி, சீஷர்கள் செய்தர்கள் செய்தது மாதிரி நீங்க பரிசுத்த ஆவியானவருடைய பலன்ல நீங்க வந்து வரணும். அப்போ ஜெபிக்கும் பொழுது அதிகமா நீங்கள் உங்களுடைய அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அபிஷேகத்துல நீங்க அதிகமாக நீங்க நிறைந்து கர்த்தருக்கென்று அந்த நேரத்தை செலவிட்டு அந்த ஆத்துமாக்காக அந்த டைம்ல நீங்க பாரப்பட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய கட்டுகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி விட்டுருவாரு. எந்த கட்டுகளினால, தீய பழக்கங்களில கட்டுகளினால, இல்ல வந்து இன்னொரு அஃபெக்ஷன், இன்னொரு உங்களை தவிர வேற ஒரு வந்து விருப்பத்தோடு கூட வேறொரு பெண்ணோடு கூட அவர்கள் இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு அப்படி அவர்களுக்கு ஒரு சிந்தனையே இல்லை, அப்படி அவர்கள் யாரிடத்தில் பேசுகிறது உங்களுக்கு தவறாய் அதை தெரிந்து அது ஒரு மனக்கசப்பின் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய கணவராரை விட்டு பிரிந்தோ இல்லை மனைவியை விட்டு பிரிந்தோ நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை சேர்க்கிறதுக்கு தேவன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வார். ஏனென்றால் ஒரு ஆத்துமா கூட கெட்டு போகிறது தேவனுக்கு சித்தம் அல்ல.